Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையுமே பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஏனென்றால் ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த நிலைமை என்றால் சாதாரண மனிதனுக்கு இங்கே என்ன பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இவருடைய படுகொலை சம்பவத்தை பார்த்த பின்பு ஒரு சாமானியனாக என் மனதிற்குள் எழுந்த ஒரு மிகப்பெரிய கேள்விதான் இது. ஏனென்றால் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர். அது மட்டுமல்லாமல் ஒரு கொள்கைவாதி, ஒரு சித்தாந்தவாதி, அம்பேத்கரியவாதி, பல நூறு இளைஞர்களை வழக்கறிஞராக மாற்றியவர், பல இளைஞர்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவி செய்த நபர், ஒரு நல்ல மனிதர், அரசியலை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்ட ஒரு நபர், அம்பேத்கருடைய கொள்கைகளை முழுமையாக உள்வாங்கிய ஒரு நபர். இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையுமே பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த கொலைக்கு பின்னர் நடக்கக்கூடிய ஒரு அரசியலை தான் இன்னைக்கு நம்ம முழுசா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஒரு பக்கம் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களால் பலனடைந்த அவருடைய ஆதரவாளர்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இப்படி ஒரு படுகொலை சம்பவம் நடந்திருக்கு, இந்த படுகொலைக்கு பின்னால் வந்து ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சதி செயல் இருக்கு, அந்த கோல்டு நிறுவனத்தில் வந்து பணத்தை இழந்தவர்களுக்கு தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உடனிருந்த பணத்தை பெற்றுத்தர உதவி செய்தார், அதனால் இவர் படுகொலை செய்யப்பட்டார்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இன்னொன்னு, இவருடைய மரணத்திற்கு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும். ஏன்னா கிட்டத்தட்ட எங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் போல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எங்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்துள்ளார், எங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்தவர் அவர்தான், அவருடைய இறப்பிற்கு சரியான நடவடிக்கை தேவை, தீர்வு தேவைன்னு அந்த ஒரு பக்கம் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing இறந்து போன தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்களை அள்ளி வீசுறாங்க. ஏன்னா நானும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர் தான். அதுக்காகவே திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து நியாயப்படுத்தி பேச முடியாது. ஏன்னா ஒரு நபர் இருக்கும்போது நம்ம என்ன வேணா பேசலாம், அதுவே அந்த நபர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் மீது அவதூறு பேசக்கூடிய விஷயம் என்பது மிகவும் ஒரு கேவலமான செயல் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அரசியல் மீது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம், நமக்கு இருக்கலாம், கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் செய்த அனைத்து விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஏன்னா இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் பண்றாரு. அவர் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வாக்களித்தேன், சமூக நீதி என்ற சொல்லை வெறும் சொல்லாக மற்றும் வைத்திருக்கிறீர்கள். ஒரு மிகப்பெரிய தலைவருக்கு இந்த நிலைமை, இவருடைய இறப்புக்கு தீர்வு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? உடனே ரஞ்சித்தை வந்து வசைப்படுறீங்க. இந்த பக்கம் அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் மீது நீல சங்கி அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை உள்ளாக்குறீங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, பாரதிய ஜனதா கட்சியினர் எவ்வளவோ இதை விட கேவலமான முறையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் குறித்தும் திமுக தலைவர் கருணாநிதி குறித்தும் ஸ்டாலின் குறித்தும் உதயநிதி குறித்தும் ஒட்டுமொத்த அவர்களுடைய குடும்பம் குறித்தும் பாரதிய ஜனதா கட்சியினர் எவ்வளவோ கேவலமான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டுள்ளார்கள். ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க. அதுக்கெல்லாம் டிஎம்கே IT wing என்ன பண்ணிட்டீங்க? இன்னைக்கு ஏன் ரஞ்சித் மேலையும் உங்களுக்கு இந்த தலித் மக்கள் மேலையும் ஏன் உங்களுக்கு இவ்வளவு ஒரு வன்மம்? அவங்கள ஏன் நீல சங்கின் பிராண்ட் பண்றீங்க? அப்ப நீங்க எது செஞ்சாலும் உங்களுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு கைத்தட்டிக்கிட்டு பாக்குற மக்கள் மட்டும்தான் உங்களுக்கு வேணுமா? எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாதா? இது வந்து பாஜக மாதிரி தானே நீங்கள் நடந்துக்கிறீங்க. பாஜகவுக்கும் உங்களுக்கு ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சாதாரண மனிதன் போய் ஒரு காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுத்தால் எந்த அளவுக்கு வேகமாக நடவடிக்கை எடுக்கப்படுது என்றால் கிடையாது. முதல்ல அவருடைய அந்த புகார் மனு ஏற்றுக்கொள்ளப்படுகிறதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீங்க யாரை போய் இன்னைக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குறீங்கன்னா டிடிஎஃப் வாசனு, அதை விட்டா சாட்டை துரைமுருகன், தமிழ் தேசியவாதிகள், இந்த மாதிரி ஆளுக மீது வந்து நீங்க இரும்பு கரம் கொண்டு அடுக்குறீங்க. இதுவே வேங்கை வயல் பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆயிடுச்சு. உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வியை கேட்குது தமிழக அரசை நோக்கி, வேங்கை வயலில் ஏன் இதுவரை ஒருவரை கூட நீங்கள் கைது செய்யவில்லை அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குது. கருத்தை கருத்தாக தான் மோதணும் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றாங்க. அந்த மக்கள் கேட்கிற கேள்வியில என்ன தவறு இருக்குன்னு தான் நம்மளும் கேட்கிறோம். ஏன்னா ஒரு மக்கள் கேள்வி கேட்கிறாங்கன்றதுக்காக அவங்க மேல அவதூறு பேசுறங்கிறது பாஜக செய்யக்கூடிய வேலை. அதையே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சா அது எப்படி? நாங்கெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏன் ஆதரிக்கிறோன்னா கொள்கையோட பயணிக்கக்கூடிய ஒரு இயக்கம் இன்னைக்கு. ஏன்னா அதிமுகவா இருக்கட்டும் எந்த கட்சியா இருக்கட்டும் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா பாஜக பக்கம் சாஞ்சிருச்சு. இன்னமும் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் நாங்க வந்து கொள்கையோட தான் நிப்போம்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் நிக்கிது பாத்தீங்களா, அதுக்காக மட்டும்தான் நாங்க திமுக வந்து நாங்க சப்போர்ட் பண்ணி பேசுறோம். ஆனா இன்னைக்கு திமுக வந்து அந்த அதனுடைய அந்த கொள்கை தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டு இருக்க மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா இங்க சாமானிய மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் அவர்கள் மீது அவதூறு பரப்பும் ஒரு வேலை என்பது மிகவும் ஒரு கீழ்த்தரமான வேலை, ஒரு கேவலமான வேலைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு இழப்பு நடந்துருச்சு, அவருடைய ஊர்வலமானது மிக பிரம்மாண்டமாக நடந்தது. அவருடைய ஊர்வலம் என்பது மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. அந்த ஊர்வலத்தில் ஒரு வன்முறை சம்பவங்கள் கூட நிகழவில்லை. இதுதான் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சேர்த்த கூட்டம்னு நம்ம சொல்லணும்.
ஏன்னா ஒரு கூட்டத்தை வந்து கொள்கை ரீதியா வழிநடத்துறங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நீ பஸ்ஸை ஓட, கடையை அடிச்சு நொறுக்கு, மரத்தை வெட்டி போடுன்னு சொல்லிட்டு போறது ரொம்ப ஈஸி. ஆனா ஒரு கூட்டத்தை கொள்கையை சொல்லி, கோட்பாட்டை சொல்லி ஒரு நேர்மையான முறையில் வந்து ஒரு கூட்டத்தை வழிநடத்துவது என்பது மிகவும் ஒரு கடினமான செயல் தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து அவங்க நீதி கேட்கிறவங்கள வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினோட IT wing வந்து பலதரப்பட்ட அவதூறுகளை நீங்க வந்து பரப்பிட்டு இருக்கீங்க. இது வந்து மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க செயல், இது மிகவும் ஒரு அருவருக்கத்தக்க செயல் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்த இறப்புக்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த மக்கள் கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண மனிதனுடைய இறப்பல்ல, அவர் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர். அவருக்கே இந்த நிலைமைன்னா எங்களை போன்ற சாதாரண மக்களுடைய பாதுகாப்பு எங்க அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? ஏன் அவங்க மேல இவ்வளவு வன்மத்தை கொட்டுறீங்க? இதுதாங்க சனாதனம், இதுதாங்க பாசிசம் நம்ம சொல்றோம். ஏன்னா பாஜகவினர் தான் இந்த வேலையை செய்வாங்க. இதுல வந்து டிஎம்கேவோட IT wing வந்து யாரை நீங்க சேவ் பண்றீங்கன்னா நீங்க வந்து பாஜகவை தான் வந்து நீங்க சேவ் பண்றீங்க. ஏன்னா தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு பின்னால் வந்து ஆருத்ரா நிதி நிறுவனம் இருக்கு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அந்த நிதி நிறுவனத்தில் பணத்தை இழந்த நபர்களுக்கு தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பணத்தை திரும்ப பெறுவதற்கு உதவி செய்து கொண்டிருந்தார், இதனால் தான் அவர் கொல்லப்பட்டார் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை விசாரிக்கிறதுல என்ன உங்களுக்கு சிக்கல் இருக்குன்னு நமக்கு புரியல. இந்த நிதி நிறுவனத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய நபரை வந்து அண்ணாமலை தலைமையில் பாஜகவில் இணைந்தான்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி ரவுடிகள் வந்து பாஜகவில் இணைந்தார்கள். இது வந்து உலகறிந்த உண்மை. இப்ப கூட திருச்சி சூர்யான்னு ஒரு நபர் வந்து கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட நபர், அவர் வந்து ஒரு லிஸ்டே கொடுத்திருக்காரு. பாஜகவில் சேர்க்கப்பட்ட ரவுடிகள் அந்த பட்டியலை வந்து அவர் கொடுத்திருக்காரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும். எனவே இந்த இவருடைய கொலைக்கு பின்னால் பாஜக இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா பாஜகவினர் வந்து இவ்வளவு வசைப்பாடுனா பரவாயில்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆதரவாளர் மீது வன்மத்தை கக்குவது என்பது மிகவும் ஒரு கேவலமான செயலா தான் நான் பாக்குறேன். ரொம்ப ரொம்ப கேவலமான செயல். ஏன்னா இந்த தலித் மக்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்த சில தலைவர்கள் தான் இருக்காங்க. இந்த மக்களை வந்து வன்முறை பக்கம் போகாமல் ஒரு கருத்தியலாகவும் ஒரு கோட்பாடோடு நடத்தக்கூடிய சில தலைவர்கள் தான் இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்கா இருக்கட்டும், தலைவர் திருமா அவர்களா இருக்கட்டும், இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்முறை சம்பவம், வன்முறைகள்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை வந்து அறிவு பாதை தான் நமக்கு தேவை, கல்வி தான் நமக்கு முக்கியம், சமூக நீதி தான் நமக்கு முக்கியம்னு இந்த மக்களை வந்து ஒரு சரியான திசையில் வழி நடத்தக்கூடிய நபர்கள்.
அவர்கள் மீது நீங்கள் வன்மத்தை கக்குவது என்பது மிகவும் ஒரு அருவருக்கத்தனமான ஒரு செயல் தான் நம்ம சொல்லணும். எனவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், உங்களுடைய ஐடி விங்கை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சமூகத்தின் மீது தொடர்ந்து நீங்கள் ஒரு முத்திரையை குத்துறீங்க, நீல சங்கி நீல சங்கி அப்படின்னு. அப்ப அவங்க நீல சங்கினா அப்ப நீங்க யாரு? கருப்பு சங்கியா? சொல்லுங்க. கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னா பாஜக அதை தானே சொல்லுது, நான் செய்யறதான் இங்க வந்து ஆட்சி, நான் சொல்றதான் சட்டம் அப்படின்னு பாஜக சொல்றதானே நீங்களும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க. இது முழுக்க முழுக்க ஒரு தவறான செயல். எனவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலைக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், உண்மை குற்றவாளிகளை கைது செய்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.